ஓபிஎஸ் பத்தி ஒரு செய்தி சொல்றேன். இந்த பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு எடப்பாடி அவர்கள் கொடுத்து தேவர் சமுதாயத்துக்கு துரோகம் பண்ணிட்டாருங்கிறது மாதிரி தென் மாவட்டத்தில் ஒரு ஒரு பேச்சை தொடர்ந்து பேசிட்டே இருக்கிறீங்க. கொஞ்சம் பேர் தான், அவங்களுக்கு நான் திரும்பவும் சொல்றேன், பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடுங்கிற அந்த இடஒதுக்கீட்டை யாரு எப்போது சட்டமன்றத்தில் வாசிச்சாங்க? ஓபிஎஸ் தானே. அப்ப துணை முதலமைச்சராக இருக்காரு, அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்காரு. சரி, அவர் அறிவிக்க சொன்னா இவருக்கு மூளை இல்லையா ஓபிஎஸ்க்கு? அப்ப துணை முதல்வர் பதவியை தக்க வச்சுக்கணும், அதுக்காக தான் பதவியில் இருக்கணும், தன் குடும்பம் நல்லா இருக்கணும், வளமையா இருக்கணுங்கிறதுக்காக தானே அந்த பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு தீர்மானத்தை சட்ட சட்டசபையில வாசிச்சது ஓபிஎஸ் தானே. இந்த வரலாறு எல்லாருக்கும் தெரியும் தானே. துரோகினா யாரு நல்லாவே தெரிஞ்சிருந்து பத்து புள்ளி அஞ்சு விழுக்காட சட்டசபையில தீர்மானமா கொண்டு வந்த ஓபிஎஸ் தான் துரோகின்னு நான் சொல்றேன்.